இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் தமிழில் வந்து பாரதியார் இருக்கார் இல்லைங்களா, பகுதி ஆ இலக்கணத்தில் வந்து பாரதியார் வந்து நியூ புக்கு ஓல்டு புக்கு எங்கெங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ஸ் போட்டிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கீழே Telegram Chennal லிங்க் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டேர்ம் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார், காணி நிலம் அப்படின்ற டாப்பிக்கில் இருக்கார். அதே சிக்ஸ்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா page number fifty six one twenty seven இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சும்மா ஒரு நாலு லைன் பாடல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்து கீழே வந்து அந்த பாடல் வந்து யாருக்குரியது, பாரதியாரோடையது. அப்புறம் எயித்து ஃபஸ்ட் டைமில் வந்து தமிழ் மொழி வாழ்த்து அப்படின்றதில் நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து டென்த்தில் வந்து காற்றே வா அப்படின்ற டாபிக் கீழே வந்து பாரதியாரை பற்றி கொடுத்துருக்காங்க. டென்த்தில் வந்து பார்த்திங்கன்னா இயல் நாலு அதில் வந்து தொண்ணூற்றி ஆறாம் பக்கம் நூற்றி இருபத்தி மூணாம் பக்கம் வந்து ஒவ்வொரு பாடல் கொடுத்து அதுக்கு கீழே பாரதியார் பற்றிய தகவல்கள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து அஞ்சாவது இயல் பார்த்திங்க அப்படின்னா இதழாளர் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் எட்டயபுரம் சமஸ்தானத்தில் இருந்திருப்பார் இல்லையா, அந்த பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதே லெவன்த்து புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி எட்டு இரநூத்தி பன்னெண்டாவது பக்கம் வந்து பாரதியாரை பற்றி கொடுத்துருப்பாங்க. டுவெல்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலு நூற்றி ஐம்பத்தி நாலு ரெண்டு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பாரதியாரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். அடுத்து வந்து ஓல்டு புக்கு எங்கெங்கே இருக்கார் அப்படின்னா சிக்ஸ்த்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பா சிக்ஸ்த்தில் இயல் டூ ஓல்டு புக்கு பாரத தேசம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் உடைய பாடல் இருக்கும். செவன்த்தில் இயல் ஒன்றில் பேஜ் நம்பர் பதினாறில் பாரதியாரை பற்றி ஒரு மூணு லைன் கொடுத்தா அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்து எயித்தில் வந்து பேஜ் நம்பர் முப்பத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது ஓல்டு புக்கு எல்லாமே ஓல்டு புக், கீழே இருக்கிறது எல்லாமே ஓல்டு புக்கு, மேலே இருக்கிறது எல்லாமே நியூ புக்கு. அதில் பேஜ் நம்பர் முப்பத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அந்த பகுதியில் வந்து பாரதியாரை பற்றிய தகவல்கள் கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டென்த்து டென்த்தில் வந்து இயல் ஒன்று இயல் ஒன்று வந்து பாஞ்சாலி சபதம் பாஞ்சாலி சபதத்தை பற்றிய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே நம் டென்த்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாரதியாரை பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு நாலு லைன் கொடுத்தா இந்த லைன் வந்து பாரதியாருக்கானது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பாரதியாரை பற்றிய டீட்டெயில்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ இந்த டீட்டெயில்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த காணொலியில் வந்து நம்ம பாரதிதாசன் எங்கெங்கே இருக்கார், அதே மாதிரி ஒவ்வொரு நூல்களும் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த காணொலியில் நான் போடுறேன். ஓகேங்களா? Thank you friends, bye.